அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்புக்கினியவர்களே, ரமதானில் 30 நினைவூட்டல்கள் என்ற இந்த தொடரில் 10வது நாளாக நாம் பார்க்க இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைப்பு அத்வா. அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனையை பற்றி சொல்லும்பொழுது சொன்னாங்க, அத்துவா ஹுவல் இபாதா என்று சொன்னார்கள். அல்லாஹுவை பிரார்த்திப்பது என்பதே ஒரு பெரிய இபாதத். அன்பானவர்களே, அல்லாஹுவை பிரார்த்திப்பதற்கு நம்முடைய உள்ளம் எப்பொழுதும் ஏங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் நம்முடைய தேவைகளை சொல்லி காட்ட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் நம்மளுடைய கவலைகளை பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக நாம் பேசக்கூடிய, நாம் கேட்கக்கூடிய ஒவ்வொரு துஆக்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்டுக்கொண்டிருக்கின்றான், அதற்கு பதிலளிக்கின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் குறிப்பிடுகின்றான், வ இதா சஅலக இபாதி அன்னி, நபியே என்னை பற்றி என்னுடைய அடியார்கள் உன்னிடம் கேட்டால் நீங்கள் கூறுங்க, ஃப இன்னி கரீப், நான் நிச்சயமாக அவர்களுக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கின்றேன். அவர்கள் எதை என்னிடம் பிரார்த்தனையாக கேட்டாலும் அதை நான் செவிமடுக்கின்றேன், அதற்கு நான் பதில் சொல்கின்றேன் என்பதையும் நபியே நீர் கூறும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையில் குறிப்பிடுகின்றான். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பிரார்த்திக்கக்கூடிய நல்ல மக்களாக நாம் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். இது மிக பெரும் இபாதத், மிக பெரும் வணக்க வழிபாடு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, ரமதான் மாதம் என்கிறது துஆக்கான மாதம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களை பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான், அடியார்களுடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கின்றான். இந்த ரமதான் மாதத்தில் ஒரு அடியான் நோன்பிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் துஆ கேட்கும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த துஆவை ஏற்றுக்கொள்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த துஆவுக்கு பதிலளிக்கின்றான். அப்போ நோன்பு இருக்கும் பொழுது நமக்கு பெரிய வாய்ப்பு இருக்கின்றது, நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு, நம்மளுடைய தேவைகள் நிறைவேற்றப்படுவதற்கு, நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு, நம்மளுடைய குடும்பமும் நாமும் சந்தோஷமாக வாழ்வதற்கு, இன்மையிலும் மறுமையிலும் அழகான நிம்மதியான வாழ்க்கையை பெறுவதற்கு இந்த ரமதான் மாதம் அப்படிங்கிறது மிகப்பெரிய உதவியாக இருக்கின்றது. ரமதான் மாதத்தில் நோம்பிருந்த நிலையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் அதிகமாக துஆ கேட்போம். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் வபாரக்கல்லாஹு ஃபீக்.